மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் கே எஸ் ஐயங்கார் மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா. விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம். மாசி மாதம் எப்போ ஆரம்பிக்கிறது? பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். இந்த வாட்டி ஒரு பெரிய விசேஷம், சனியினுடைய பெயர்ச்சியும் இந்த மாசி மாசத்துல வருது.
அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த பலன்கள் மாசி மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில், அதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம். அந்த முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது பகவானானவர் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா எல்லாருமே பயப்படக்கூடிய காலகட்டங்கள் கொரோனா காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அஞ்சு கிரகங்கள் ஒரு இடத்துல சேர்க்கையாக இருந்துச்சு. அது எங்கே சேர்க்கையாக இருந்துச்சு அப்படின்னாக்க தனூரில் சேர்க்கையாக இருந்துச்சு. கூட கேதுவும் அந்த காலகட்டங்களில் இருந்ததுனால நுண் கிருமிகள் வந்துருச்சு. அதே போல் இந்த காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான், அடுத்தது மாசி மாசத்திற்கு உண்டான கிரகமான சூரிய பகவான், அப்பாவும் பையனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்பா அங்கே பகை பெற்று இருக்காரு, பையன் அங்கே ஆட்சி பெற்று இருக்காரு. கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க பிரம்மாண்டம் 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 கூடிய ராகு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவானும் புத பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. பதினொன்றாம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக பிர பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் சனியும் ஒரு இடம் சேர எந்த இடத்துல இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே நாட்டில் போர்கள் வெடிக்கக்கூடிய பக்குவம் உண்டு. வல்லான் வகுத்ததே சட்டம் என்று நினச்சவங்க நினச்ச காரியத்தை முடிக்கணும். அது அடுத்த நாடாக இருந்தாலும் சரி, சொந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த மக்களையும் ஆட்டி படைக்கணும், எல்லாரையும் இது பண்ணணுன்ற போர்க்குணங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஏற்பட்ட இந்த கிரக நிலவரத்தில் இந்த மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்கள் என்னன்னு பார்ப்போம். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மகா சிவராத்திரி, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாஸ்து நாள், புதிய வீடுகளுக்கு மனைகளுக்கு பூஜை போடக்கூடிய நாள். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எம்பெருமான் சனீஸ்வர பகவானானவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியும் அடைகிறாரு. அப்போ பெயர்ச்சி அடையும் பொழுது இந்த வாஸ்து நாளும் சேர்ந்து வருதா? வாஸ்து நாளும் சேர்ந்து வருது. ஒவ்வொரு மாதமும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கிற இடத்துல மகாமகம் அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கொண்டாடுவாங்க. இப்போ வர்றது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம். அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் அப்படின்றது மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாசி மாதம் வருது. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தன்னுடைய கணவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறதுக்கு காரடையான் நோன்பு என்பது பெண்களால் கொண்டாடக்கூடிய நோன்பு.
ஐயா, இந்த மாதம் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய மாற்றம் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிக்கு வந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்தில் பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், சனி, இந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், சூரியனோடு இருக்கக்கூடிய காலகட்டம், சுக்கிரன், புதன் எல்லாம் ஆறு கிரகங்கள் போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போர் மூடக்கூடிய மிகப்பெரிய அபாயம் வரக்கூடிய காலகட்டம். அது எண்ணி வரலும் இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒன்று பிப்ரவரியிலேருந்து ஆறு மார்ச் வரலும் உண்டான காலகட்டங்கள் அந்த அளவு விசேஷமாக இல்லை. பிரச்சனைகள் அதிகமாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் எல்லா கண்ட்ரிக்கும் வந்து லாபங்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் வீழ்ச்சி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல போய் லாபஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால நிச்சயமாக பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்தியாவை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி சேஃபாக இருக்கும். சேஃப் டெஸ்டினேஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் பிளட் பாத்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீழ்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணி போகிறது தான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். சரி, இந்த மாதத்தில் நாங்கள் சனி பெயர்ச்சியினுடைய பலன்களையும் போட்டிருக்கோம். அது வந்து நாங்கள் தான் முதல்ல வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி போட்டுட்டு வரோம். மிச்சவங்கள்லாம் வந்து திருக்கணித பஞ்சாங்கம், எஃபிமெரிசம் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க. நாங்கள் வந்து முதல்ல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி பண்ணுறதுனால நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேயும் வந்து எங்களுடைய வாக்கிய பஞ்சாங்கத்தை பிரகாரம் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டியும் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் திருநள்ளாறில் வந்து என்னைக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கோ, ட்ரெடிஷ்னலாக செல் சொல்லப்பட்டிருக்கோ, அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் இப்போது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போ சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது தனித்தனி வீடியோவாகவும் போட்டிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். மிகப்பெரிய ஏற்றங்கள் சில ராசிகளுக்கும், சில ராசிகள் பொறுமையாக இருந்து கடந்து செல்ல வேண்டிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அவதி அவதி அவதி. என்ன சாமி சொல்கிறீங்க? அர்த்த ஆசிரம சனி, அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாசிரமம்னா நாலு. அர்த்தாசிரம சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. குருவும் நல்லா இல்லாமல் இருந்துச்சு. குருவும் போய் எட்டில் மாட்டிட்டாரு. உடல்நல ரீதியான தொந்தரவு, பொருளாதார ரீதியான தொந்தரவு, வண்டி வாகனங்களில் கண்டங்கள், சேமித்து வைத்த சேமிப்புகள் அத்தனையும் கரைஞ்ச காலகட்டங்கள். அதிலேருந்து விடுதலை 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 இந்த மாசி மாதம். ஆகா, ஆனந்தமாக சொல்லியிருக்கீங்களே. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவானானவர் அர்த்தாசிரம சனியிலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ விடுதலை. அதுக்கு அடுத்தது குரு பெயர்ச்சி வருது. எப்போ? இருபது மே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்போ ராசியை பார்க்கும்போது வெற்றி கிடைக்கும். அப்போ தனக்காரகனும் நல்லா இருக்கிறாரு, அர்த்தாசிரம சனியும் விலகுது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் வெற்றி வெற்றி வெற்றி. சரி சாமி, ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்லக்கூடியது வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தமிழ் மாதத்தின் பலன்களை சொல்கிறோம். தமிழ் மாத பலன்களை பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரிய பகவான், சந்திர பகவான், அங்கார பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், இவங்களை வச்சு தான் பலன் சொல்கிறோம். இப்போ ராசிக்கு நாலாம் இடத்துல, மூணாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் நீண்ட நாட்களாக ஒரு கா காணி இடமாவது வாங்கி ஒரு சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார கண்டிப்பாக இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடம் வாங்கிட்டு உங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாளும் உண்டு. அது என்ன நாள் அப்படின்னாக்க அதி அற்புதமான ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அது என்ன சாமி அதுக்கு மட்டும் அதி அற்புதம் சொல்கிறீங்க? அந்த நாளில் தான் சனி பகவான் உங்களுடைய நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு சனி டிரான்சிட் ஆகிறாரு. அர்த்தாசிரம சனின்னா விலகக்கூடிய காலகட்டங்கள், அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாசிரமம் விலகக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் குருவுடைய பார்வையும் கிடைக்குது. அப்போ இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இடத்துக்கு உண்டான வாஸ்து பூஜை க கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் தனக்காரனான குருவுடைய அனுகூலமும் கிடைச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதுக்கப்புறம் இந்த உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் நாலாம் இடத்துக்கு போகிறாரு. ஏற்கனவே நாலாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் இருக்காங்க. அந்த அஞ்சு கிரகங்களும் இருக்கிறது அப்படின்றது சிறப்பாக சிறப்பு, ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு முயற்சி பண்ணக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் உண்டான ராகு பகவான், அதுவும் கும்பராகு. கும்பராகு என்பவர் முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்கக்கூடிய ராசிநாதன் முயற்சி எடுத்தால் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். சரி, இவு யார் யாருக்கு அப்படின்னா எஜுகேஷன் விஷயமா, உயர்கல்வி. நான் இங்கே யூஜி முடிச்சிட்டேன் சாமி, பிஜிக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. இதை தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் உள்ள புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லப்படுகின்ற ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, இதை தவிர உயர்கல்வி என்று சொல்லக்கூடிய பிஹெச்டி படிப்புகள் மற்றும் அரசு அரசு உத்தியோகங்கள் கிடைக்க முயற்சி பண்ணக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அத்தனையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா? வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. சரி, நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள். இந்த இடத்துல புத பகவானும் சுக்கிர பகவானும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தீங்களே ஆனால் மிகப்பெரிய ஏற்றமான மாதம். விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் அதாவது விடுதலை விடுதலைன்னு சத்தம் போட்டுகிட்டே சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயும் உச்சம் பெற்று போயிருக்கார். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் வந்து நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறது. சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்தாலும் நாலாம் அதிபதியான சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கும் போயிடுறார். அதை தவிர பார்த்தேன்னா சுக்கிரன் வந்து திக்பலம் பெறுறார். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. எடுத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. காதல் திருமணம், காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ப அதாவது ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றுன்னு இட இருக்கிற இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு புதன், அதாவது எட்டு பதினொன்றுக்கு உண்டானவரும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மறைந்த இடத்திலிருந்து வீடு சம்பந்தமாக, நிலம் சம்பந்தமாக விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து ஆன்மீக சுற்றுலா அந்த பணி செய்கிறவங்களுங்க, ஆன்மீக பணி செய்பவர்கள், அது தவிர வந்து இந்த மாதத்தில் வந்து இந்த மருத்துவம் சம்பந்தமாக இருக்கிறவங்க, அது தவிர கோவில் ஹெச்ஆர்என்சி அந்த மாதிரியான இதில் வேலை செய்கிறவங்க, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய மாறுதல்கள் வரும். ஆன்மீக சம்பந்த தொடர்புடைய விஷயங்களை வியாபாரம் செய்பவர்கள் அவர்களுக்கு பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்களேயானால் ரத்தம் சம்பந்தமான ரத்தம் டெஸ்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள், மண், அதை தவிர என்ஜினியரிங் சைடுன்னு சொல்லக்கூடிய இரும்பு சம்பந்தமான விஷயங்களில் வியாபாரம் செய்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், லேத்து அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் புதனுடைய ஏற்றம் வந்து நல்ல ஒரு ஏற்றமாக இருக்குது. எட்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் நாலாம் இடத்துல போய் இருக்கிறதுனால தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் மூலியமாக பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து சில நாட்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அந்த சில நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் கேட்போம். ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி அந்த அளவுக்கு ஏற்றத்தில் இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லபடியான மாற்றங்கள் வரும் அப்படின்றதையும் ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜனன சந்திரன்லேருந்து கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துக்கு போகக்கூடிய நாள் அப்படின்றது தான் சந்திராஷ்டம தினங்கள். அப்போ அந்த சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு என்னென்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ரெண்டு தினங்களும் புதிய முயற்சிகள் எடுக்கிறது தவிர்ப்பது சிறந்ததாக இருக்குமா இருக்கும். அதே போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லணும்னு முயற்சி எடுக்கிறவங்க, போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு நாளும் வெளியூர் வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்தது. சாமி நான் டிக்கெட் போட்டுட்டேன், என்ன பண்ணணும் அப்படின்னாக்க அருகில் உள்ள கோசாலைக்கு போயிட்டு கோ பசுவிற்கு உண்டான அகத்திக்கீரை, வைக்கோல், புல் வாங்கி கொடுத்துட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தொடர்ந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் விலகுமா? விலகும். சரி சாமி, எனக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சம்நாதனோ சரியில்லை அப்படின்னா நான் எந்த கோயிலுக்கு போய் வழிபடலாம் அப்படின்னு சொன்னாக்க அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு எம்பெருமான் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகபெருமானை வழிபட்டுட்டு செய்தீங்கன்னா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். இந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளர ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கக்கூடிய இடம், அப்படியேற்பட்ட குன்று இருக்கக்கூடிய இடமான திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு ட்ரிப்பு வழிபட்டுட்டு சென்னீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை எப்படி சூரிய பகவானை கண்டா பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார கிடைக்கக்கூடிய நற்பலன்கள், தீய பலன்கள் என்ன அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஏற்றமான மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. சனி பகவான் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடம் போகிறார். அர்த்தாஷ்டம சனி முடிய போகிறது. அதுவே ஒரு பெரிய மாற்றம். நாலாம் இடத்துல எல்லா விதமான கிரகங்களும் இருக்குது. அது இன்னொரு பெரிய ஏற்றம். நாலாம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் பெற்று ஆட்சிக்கு சமம்னு சொல்லக்கூடியது. அதனால் பார்த்தேனால் புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வீடு மனை வாங்கக்கூடிய வாய் வாய்ப்பும், வீடு மனை பழைய வீடுகளை விற்று அதன் மூலியமாக லாபம் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கும், அதை தவிர பார்த்தீங்களேனால் இந்த ஆன்மீக துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. இவ்வளோ நாளாக மைண்டில் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா சனி நாலாம் இடத்துல இருந்ததுனால இப்போ வந்து மாறுதல்கள் மிகப்பெரிய ஏற்றமாக இருக்கும். அதுவும் புதனும் இருக்கார், சூரியனும் போயிருக்கிறது பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் பெரிய மாறுதல் வரும். தொழிலில் வந்து சூரியன் பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த சிவ அதாவது சிவப்பு கலர் ஆடை பின்னக்கூடியவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.